நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நிறைய பேர் கேட்குற மஹிந்திரா ஸ்கார்பியோ நம்ம வின் கார்ஸ்ல வந்து அப்டேட்ல வந்திருக்குங்க. டிசைர்ல ரெண்டு டிசைர் டி போர்டு வண்டி இருக்கு, ஹியூண்டாயில எக்ஸென்ட் இருக்கு. லோடு வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம். தோஸ்து, பிக்கப்பு அந்த மாதிரி வண்டிகள். ஃபைனான்ஸ் சப்போர்ட் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இவங்க வந்து லோன் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. டாக்குமெண்ட் பொறுத்த அளவுக்கு வின் கார்ஸ்ல நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அவங்களே பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காப்ல. ஒரு ஃபுல் ஃபைனான்ஸில் வண்டி எடுக்கணும், டி போர்டு வண்டி, அது ஹியூண்டாய் எக்ஸென்ட் அப்படின்னா உடனே கனெக்ட் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் டி போர்ட் கார் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்னைக்கான அப்டேட்ல ஒரு டி போர்ட் கார் எல்லாமே சேல் பண்ணக்கூடிய கடைக்கு தான் வந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோடு வண்டியில லோடு வண்டியும் இவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட் சொல்லலாம். இவங்களுடைய நிறைய லோடு வண்டிகளும் வந்து அப்பப்போ அவைலபிள் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் சப்போர்ட் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இவங்க வந்து லோன் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், கரெக்டாக தென்காசியில் குத்துக்கல்வலசை தாண்டி நீங்கள் கடையநல்லூர் போகக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் வரும். ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் இருக்குது. ஹைப்பர் ஜிகே ஹைப்பர் மார்க்கெட் இருக்குது, அதுக்கும் ஆப்போசிட் சைடில் தான் இந்த வின் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இவங்ககிட்ட என்ன மாதிரி வண்டிகள்லாம் இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். டாடா விஸ்டா ஓன் போர்டு வண்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ இப்போ ஓன் போர்டு வண்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசைர்லேயே ரெண்டு டிசைர் டி போர்டு வண்டி இருக்குது. ஹியூண்டாயில் எக்ஸென்ட் இருக்குது. அண்ட் ஒரு அசோக் லைலாண்டில் தோஸ்து. இந்த கலெக்ஷன் பற்றி தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்குது, அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வின் கார்ஸ் வாங்க வந்தீங்கன்னா அப்படின்னா ரேட்டை எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம வின் கார்ஸில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா விஸ்டா குவாட்ராஜெட் டீசல் வண்டி. ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. குவாட்ராஜெட் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இன்ஜின் பற்றி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான இன்ஜின் சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், அப்படியே சீட் கவர்ஸ் அஃபிரன்ஸ் எல்லாமே பாருங்க. பவர் விண்டோ மட்டும் வராதுங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில வந்து இருக்கு. Back side seat covers appearance எல்லாம் பாருங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கு. செட் எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். பின்னாடி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. டாப் அப்போஸ்லாம் நல்லா க்ளீனாக இருக்கு. வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நம்பரும் பார்த்தீங்கன்னா லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், சென்னை நம்பர்லாம் அப்படி கிடையாது. ஸோ நேரில் வந்தால் இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க. வின் கார்ஸில் பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் கேட்குற மஹிந்திரா ஸ்கார்பியோ நம்ம வின் கார்ஸ்ல வந்து அப்டேட்ல வந்திருக்குங்க. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணிட்டாங்க. வண்டி பாடி அவுட்லைன்லாம் தெளிவாக இருக்கும். அப்படியே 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 அந்த லுக்கை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் டியூல் டவுன் கலர். ஸ்கார்பியோல இந்த டியூல் டவுன் கலர் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா eighty to ninety percentage above வந்துருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துருக்குங்க.
கலர் பற்றி சொல்லணும்னா இந்த கலர் நிறைய பேருக்கு பிடிக்கும். அதே மாதிரி இந்த டைலப், அந்த ஹைட் ஏற்றி இருக்கக்கூடிய அந்த டைலப்லாம் ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. இந்த சைட் லுக்கும் பாருங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வருது. அப்படியே சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. பைனியர் மியூசிக் செட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. ஆடியோ எல்லாமே ஒர்க்கிங் தான். அப்படியே பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூ பாருங்க. ரியர் ஏசி எல்லாமே வந்து வரும். இன்னைக்கு ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வந்து ஸ்கார்பியோ வந்து சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறை வச்சுக்கிட்டு. ஆனால் இவங்க ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸாக இருக்கும். நேரில் வந்தால் இந்த ரேட்டை வந்து குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே அஞ்சு வருஷம் வந்து போட்டாச்சு. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணுறாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் குறைச்சி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நிறைய பேர் கேட்ட tour, Maruti Suzuki dzire tour இன்னைக்கான அப்டேட்ல இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு ஆவரேஜாக இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்துருக்கும். டிக்கி பெரிய டிக்கி, ஒரு அதாவது இந்த இதுக்கு ஓட்டுறதுக்கு, அதாவது டிராவல்ஸ் ஓட்டுறதுக்கு ஒரு சூட்டபிளான வண்டி. டிக்கி பெரிய டிக்கியோட வருது. உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்பு. இந்த வண்டியில் எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா பத்தாம் மாதம் வரைக்கும் கரண்டாக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெர்மிட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பெர்மிட் இருக்குது. நீங்கள் லோக்கல் கஸ்டமர் அப்படின்னா நீங்கள் உங்கள் உங்களுக்கு ஜாயின் போட்டு கொடுக்குறதா இருந்தால் கூட டாக்குமெண்ட்டில் ஜாயின் போடணும்னா ஜாயின் கூட வந்து போட்டு தந்துடுவாங்க பெர்மிட்டில். இல்லை நீங்கள் எடுத்து பண்ணனாலும் அதுக்கு சரண்டர் பண்ணி கொடுக்க வேண்டியது அவங்க பொறுப்பு. அவங்க ஃபுல்லாக டாக்குமெண்ட் பொறுத்தளவுக்கு வின் கார்ஸில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களே பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ வண்டி பார்க்குற லொகேஷன் வின் கார்ஸ். இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை உடச்சி பேசிக்கலாம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த இரண்டாயிரத்தி பதினாறு மாடல் உங்களுக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி கணக்கே இருக்குது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசி எடுத்துக்கோங்க. வண்டி டயர் நம்ம பேசிட்டு இருக்கும்போது டயர் ஆவரேஜாக இருக்கணும்னு கேட்டோம். டயர் அதுக்கு என்ன புது டயரே போட்டு கொடுத்துருவோம் டாப்ல. ஃப்ரண்ட் ரெண்டு உங்களுக்கு புது டயராகவே வந்துடும். அடுத்து நம்ம வின் கார்ஸில் பார்க்குற வண்டி கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக கேட்குறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் swift டோர் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துருக்கும். டிக்கி பார்த்தீங்க அப்படின்னா டிக்கி ஸ்பேஸும் நல்லா இருக்கும் வண்டியில். அதுவும் லேட்டஸ்ட் இன்ஜின் சொல்லவே வேணாம். உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நம்பர் ஆஃப் ஓனர், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும் சேஃப்டி ஃபீச்சருக்காக. ஏபிஎஸ் வந்துருது. டேஷ்போர்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்க.
வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் ஒன்று பதினெட்டு வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு. ரிமோட் கீ வந்துடும். பேக் சைடு வியூ பாருங்க, அப்படி பேக் சைடு சீட் கவர்ஸ் வியூலாம் பாருங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில வந்து போட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கு இந்த மாருதி சுசுகி டிசைர், அதாவது டூர் டூருக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு எல்லா பெர்மிட் எல்லாம் சண்டர் கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. நீங்கள் எங்கேருந்து கேட்டாலும் லோன் எலிஜிபிலிட்டியோட பண்ணி கொடுத்துருவாங்க. டாக்குமெண்ட் பொறுத்தளவுக்கு வின் கார்ஸில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லியிருக்காப்புல. நேரில் வாங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம வின் கார்ஸில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாயில எக்ஸன், நிறைய பேர் கேட்குற வண்டி. இதுவுமே மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஹியூண்டாய், அதாவது மாருதி பிராண்ட் பிடிக்கல, எனக்கு ஹியூண்டாய் பிராண்ட் வேணும் அப்படின்னா நீ இந்த வண்டியை வந்து எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டியில் எஃப்சி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிசம்பர் வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி வந்து கரண்டாக இருக்குது. இந்த வண்டியில் ஒரே ஒரு மைனஸ் நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டை நீங்கள் வந்து அடித்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அது மாதிரி இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸே கிடைக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, ஸ்டீரிங்லேயே trip adjustment எல்லாமே வந்து வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் ரிவ்யூ எல்லாமே லைவாக பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் ஒன்று தொண்ணூத்தெட்டு வந்து ஓடி இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரிவ்யூலாம் பாருங்க. லெதர் சீட் கவர் தான். ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டே நீங்கள் வந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அது போக உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியே மூணு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸே வாங்கி கொடுத்துலாம் சொல்லியிருக்காங்க. சின்ன அமௌண்ட், ஏன்னா அதையும் குறைக்க முடியும். குறைச்சா ஒரு சின்ன அமௌண்ட், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபுல் ஃபைனான்ஸில் கூட இந்த வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பெர்மிட்டு எல்லாமே சரண்டர் கண்டிஷனில் இருக்குது. ஒருவேளை எனக்கு நீங்கள் நியர்பைல இருக்கீங்க அப்படின்னா, தென்காசி இந்த சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜாயின் போடணும்னா கூட போட்டு கொடுத்துருவாங்க. இந்த நம்பர் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் இருக்குது. மறக்காம இந்த வண்டி வேணும்னா ஒரு ஃபுல் ஃபைனான்ஸில் வண்டி எடுக்கணும், டீ போர்டு வண்டி, அது ஹூண்டாய் எக்ஸென்ட் அப்படின்னா உடனே கனெக்ட் பண்ணுங்க. வின்கார்ஸில் நம்ம அடுத்து பார்க்குறது அசோக் லைலாண்டு தோஸ்து அஞ்சு போல்ட் வண்டி. வண்டி பெயிண்டிங் கிண்டிங்லாம் பண்ணி ஜம்முன்னு ரெடியாக நிற்கி எஃப்சியும் உங்களுக்கு வந்து கரண்டாக தான் இருக்குது. பத்தாம் மாதத்து வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடல். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். தொட்டி எல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பின்னாடி இருக்க அந்த தொட்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இல்லை இதில் லோடு ஏற்றிருக்காங்களா இல்லை நம்ம தான் ஃபர்ஸ்ட் லோடாங்கிற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தொட்டி இருக்கும். அழுக்கு மட்டும் தான் இருக்குது. தொட்டி பெயிண்டிங்லாம் ஏன்னா பண்ணி ரெடியாக இருக்கனால நீங்கள் அப்படியே கூட இந்த பத்தாம் மாதத்து வரைக்கும் ஓட்டிட்டு நீங்கள் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயரை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே எயிட்டி டு நைன்ட்டி இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்போ இருக்கும். சைடுக்கு அது ஆங்கிள் எல்லாமே அடித்து ஜம்முன்னு நிக்கி. அப்படியே பாருங்க உள்ள இன்டர்ல பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்பு. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க. கேபின் சைடு நல்லா சுத்தமாக இருக்கும் வண்டி. வண்டி மார்க்கெட்டில் இதே கண்டிஷனில் இருந்துன்னா ஆறே முக்கால் லட்ச ரூபா போடுவாங்க. உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாமே பண்ணியே இவங்க கேட்குற ரேட்டு வெறும் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வின் கார்ஸனுடைய கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அவங்க ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. தென்காசி நியர்பைல இருந்தீங்கனாலும் நீங்கள் டேரெக்டாக வந்து வண்டியெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். அதை விட நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கேட்டாலும் அவங்க வந்து ஃபைனான்ஸ் எலிஜிபிளும் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க.
இதே மாதிரி உங்களுக்கு டீ போர்டு வேணும்னாலும் வேறு ஏதாவது உங்களுக்கு என்கொயரி இருந்து நீங்கள் கேட்டுவீங்க அப்படின்னா கூட அதுவும் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு கார்ஸ் ஏதாவது அவைலபிள் வேணும், எனக்கு இந்த இந்த வண்டி வேணும்னு கேட்டால் கூட அதுவும் அவங்களால வந்து அரேஞ்ச் பண்ண முடியும். முக்கியமாக இந்த மாதிரியான லோடு வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம். தோஸ்து, பிக்கப்பு அந்த மாதிரி வண்டிகள், ஆட்டோ, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தரப்பட்ட உங்களுக்கு என்ன வண்டிகள் தேவை அப்படின்னாலும் நீங்கள் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வின் கார்ஸினோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கினா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வின் கார்ஸோட அடுத்தடுத்த அப்டேட்டும் வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சொல்லியிருக்க ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்குது. மீண்டும் இது போல் சூப்பரான கார் அப்டேட்டுகள் சந்திப்போம். நன்றி.